ஓகே, சபையோர் எல்லோருக்கும் பெரிய வணக்கம். இப்படியான ஒரு ஆக்கம் 211 வாரம். நம்ம ஃபர்தராக இந்த சத்சங்கத்தை பற்றின துவக்கம், அறிமுகம் எல்லாம் சொல்கிறதுக்கு முன்னால் எப்பயும் வழக்கமான பக்தி இசை. அதுக்கு இன்னைக்கு நம்மளோட சேலத்திலிருந்து இணைஞ்சிருக்காங்க ஹரித்ரா ஹரி, திரு ஹரிஹரசுதன் சார், அப்புறம் திருமதி புவனேஸ்வரி மேம். அவங்களோட திருச்செல்வி சேலம்லேருந்து 6ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. முதல் முறையாக நம்மளோட இந்த Aathmakamalam அகர ஒளி வீட்டில் ஒலிக்க சுபிக்ஷம் குடும்பத்தோடு இணைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய நன்றி. அண்டு அவங்களோட குருமார் நிவேதாக்கும் பெரிய வணக்கங்கள், நன்றிகள். நிறையா குழந்தைங்களை இந்த மாதிரி இந்த ஆக்கத்தில் ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. அண்ட் இங்கேயும் நம்மளோட கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வணக்கங்கள், நன்றி. ஹரித்ரா ஹரி, நீங்கள் பாட ஆரம்பிச்சுங்க. முதல்ல சபையோருக்கு வணக்கத்தை சொல்லிட்டு உங்கள் பேர், அப்பா அம்மா பேர் சொல்லிட்டு, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க, யார் உங்கள் குருமார் பேரையும் சொல்லிட்டு, எத்தனை வருஷமாக கற்றுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு, என்ன பாட போறீங்கன்னு சொல்லிட்டு பாட ஆரம்பிச்சுக்கோங்க. சரியா? ரெக்கார்டிங் Initiate ஆயிடுச்சு.
Yes sir.
ஓகேம்மா.
அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் நமஸ்காரம். என் பெயர் ஹரித்ரா ஹரி. என் தந்தையின் பெயர் பி ஹரிஹரசுதன். என் தாயின் பெயர் ஆர் புவனேஸ்வரி. நான் 6ஆம் வகுப்பு படித்துள்ளேன். என் இசை ஆசிரியர் பெயர் திருமதி நிவேதா அவர்கள். நான் தற்போது கருட கமனத்தவ என்னும் பாடல் பாட உள்ளேன். அனைவரும் என்னை ஆசீர்வதிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கருட கமன தவ சரண கமலமிஹ மனசி லசத்து மம நித்யம். கருட கமன தவ சரண கமலமிஹ மனசி லசத்து மம நித்யம். மனசி லசத்து மம நித்யம். மம மம பாபமப குருதேவா, மம தாபமப குருதேவா, மம பாபமப குருதேவா. ஜல ஜனயன வித்தின முசிஹரண முக விபுத வினுத பத பத்மா. ஜல ஜனயன வித்தின முசிஹரண முக விபுத வினுத பத பத்மா. விபுத வினுத பத பத்மா. மம தாபமப குருதேவா, மம பாபமப குருதேவா.
மம தாபமபா குருதேவா, மம பாபமபா குருதேவா. भुजगशयन भव मदन जनक मम जनन मरण भयहारी. भुजगशयन भव मदन जनक मम जनन मरण भयहारी. जनन मरण भयहारी. मम तापमपा गुरुदेवा, मम पापमपा गुरुदेवा, मम तापमपा गुरुदेवा, मम पापमपा गुरुदेवा. शङ्ख चक्रधर दुष्ट दैत्य हर सर्वलोक चरणा. शङ्ख चक्रधर दुष्ट दैत्य हर सर्वलोक चरणा. सर्वलोक चरणा. मम तापमपा गुरुदेवा, मम पापमपा गुरुदेवा, मम तापमपा गुरुदेवा, मम पापमपा गुरुदेवा. अगणित गुणगण शरण शरण दविदलिति अरिलि पुजाल. अगणित गुणगण शरण शरण दविदलिति अरिलि पुजाल. विदलिति अरिलि पुजाल. मम तापमपा गुरुदेवा, मम पापमपा गुरुदेवा, मम तापमपा गुरुदेवा, मम पापमपा गुरुदेवा. भक्तवर्यमिह भूरि करुणया पाहि भारती तीर्थम्. भक्तवर्यमिह भूरि करुणया पाहि भारती तीर्थम्. पाहि भारती तीर्थम्. मम तापमपा गुरुदेवा, मम पापमपा गुरुदेवा, मम तापमपा गुरुदेवा, मम पापमपा குருதேவா. அனைவருக்கும் நன்றி.
பெரிய நன்றி ஹரித்ராக்கு தான். வேற லெவல் போங்க, அருமையா இருந்தது. நான் நீங்க இப்ப சேலம், அந்த சேலம் நிவேதா மேடம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அப்படிதான் இருக்கீங்க, பேசவே மாட்டீங்க.
Thank you sir.
நான் அதை பார்த்துட்டு பயப்படுறேன். ஆனா பாட ஆரம்பிச்ச உடனே நீங்க வேற மாதிரி இருக்கீங்க எல்லாருமே. அண்ட் எல்லாருமே ஓப்பன் த்ரோட், எல்லாரையும் முதல்ல அதை ரெடி பண்ணிடுறாங்க நிவேதா மேம்.
பரவாயில்ல, வாழ்த்துக்கள். செம்ம டோன் உங்களுக்கு, செம்ம வாய்ஸ், பயங்கரமா பாடுறீங்க, அருமையா இருக்கு கேட்கவே. அப்படியே எல்லாரையும் அப்படியே அமைக்க பிடிச்சி உக்காத்தி வச்சிடுறீங்க.
Thank you sir.
அப்படி ஒரு வாய்ஸ், அவ்வளோ அருமையா பாடுனீங்க. பட் இதை டாக்டர் மாதேஸ்வரன் அண்ணா எப்பவுமே குழந்தைங்களுக்கு சொல்ல சொல்ற, அவங்க பேரண்ட்ஸ்க்கு சொல்ல சொல்ற ஒரே ஒரு அறிவுரை, அதையும் நான் இங்கே சொல்லிடுறேன், பதிவிட்டுறேன். எப்போவுமே 9th 10th 11th 12th வந்தாலும் காலேஜ் போனாலும் இதை பேரலாக நீங்கள் இந்த கல்வியோட சேர்த்து இந்த பக்தி பாடல், இந்த இசை, இதை வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது. இந்த பாட்டு பாடுற அந்த ட்ரைனிங், அதுக்கான முனைப்பை வந்து விட்டுறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அண்ட் உங்கள் பேரண்ட்ஸ்க்குமே அதை வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். அண்ட் பேரண்ட்ஸ்க்கு மறுபடியும் பெரிய பெரிய வணக்கங்கள், நன்றிகள். இப்படியான ஒரு ஆக்கத்தில் குழந்தைய படிப்பை தாண்டி இப்படி ஒரு ஆக்கத்தில் ஈடுபடுத்தணும்னு அவங்க முடிவெடுத்து அதை தொடர்ச்சியாக நிகழ்த்திட்டு இருக்குது. அண்ட் உங்கள் குருமார் நிவேதாக்கும் வணக்கங்கள், நன்றிகள். அண்ட் வேணுகோபாலையா வணக்கம் யா. பாப்பாவுக்கு உங்களோட ஆசீர்வாதம். சேலத்துல இருந்து ஹரித்ரா.
சபையில எல்லாருக்கும் வணக்கங்க. பாப்பா ஹரித்ரா முதல்ல பாடும்போது பயந்துட்டு இருந்தேன், ரொம்ப டென்ஷனா இருந்தேன். என்னமோ உனக்கு ஒரு பய உணர்வு மாதிரி கண்ணு தெரிஞ்சு. ஆனா நீ பாட ஆரம்பிக்கும் போது சரசரமா இதுல வந்து ரொம்ப ஒரு இதாவே இருந்தது. ஃப்ளோ வந்து நல்லா கரெக்டாவே இருந்தது. ரொம்ப அற்புதமா பாடணுமா. உண்மை தாய் தந்தையர்களுக்கெல்லாம் உண்மையில பாராட்டு. சேலத்துல இருக்கிற கந்தாசலம முருகன், சுவனேஸ்வரர் சிவன் உனக்கு நல்ல அருள் புரிவாரு. நல்ல அருமா. என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
நன்றிங்க. அண்ட் சக்திகுமார் அண்ணா இருந்தீங்க, வணக்கம்ண்ணா.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
பாப்பா ஹரித்ரா ஹரி நல்லா பாடுனீங்க. உங்களுடைய அருமையான குரலா இருக்குது, ராகம் நல்லா இருக்குது. அப்படியே நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க, சூப்பரா பாடுவீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
Thank you.
நன்றி.
Thank you ma'am.
Appar brother வணக்கம். நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா பாப்பா?
வணக்கம் வணக்கம். மிக அருமை.
வணக்கம் வணக்கம்.
நான் அவங்க எல்லாம் சொன்ன மாதிரி உன்னோட அந்த கான்பிடன்ட் லெவல் ரொம்ப ஹை லெவல், ரொம்ப சூப்பரா இருக்கும். இறைவனோட அருள் பரிபூரணமா இருக்கு. நீ மேலும் மேலும் அவங்க சொன்ன மாதிரி, அவங்க ஐயா சொன்ன மாதிரி நீங்க தொடர்ந்து நீங்க வந்து பயிற்சி பண்ணிட்டே இருந்தா அவங்களுக்கு வந்து நல்லா மிகவும் வந்து வந்து நல்லா இறைவனோட அருள் இருக்கு. ஸோ வாழ்த்துக்கள். அப்பா அம்மா குருவுக்கும் நன்றி. இந்த மாதிரி சபையில வந்து அவங்களுடைய அந்த கான்பிடன்ட் லெவல் தான் உண்மையிலே நான் வந்து really appreciate. Very good, super,
Thank you sir.
நன்றி.
சிவா எஸ்ஆர்ஆர் பிரதர் வணக்கம்.
சூப்பருங்க வீரா, you star. நீங்க வந்து கரெக்டா சொல்லிட்டீங்க எல்லாம். ஒரு ஒரு பா இந்த இந்த கிளாஸ்ல அவரு அட்டன்டிவா இருக்கணும்னே பாடினாங்க அவங்க.
ஆமா ஆமா.
சூப்பர். அப்படியே நம்மளோட
Thank you sir.
இதெல்லாம் இங்க கொண்டு வந்துட்டாங்க. Thank you, keep it up, all the best.
Thank you sir.
Nice Veera, thank you, thank you.
Haridra, உங்க சைட்ல இருந்து யாராவது உங்களோட விஷ் பண்றதுக்கு யாரும் ஜாயின் பண்ணிருக்காங்களா? அவங்கள நீங்களே கூப்பிடுறீங்களா? தாத்தா இல்ல மாமா சித்தப்பா யாராவது இதுல இருக்காங்களா? இல்ல யாராவது நீங்களே ஹரித்ராக்கு ஆசீர்வாதம், கருத்துக்கள், பாராட்டுகள் தெரிவிக்கணும், நீங்களே அன்மியூட் பண்ணிட்டு வேற யாரும்.
சார், நான் சீதாராமன் சென்னையில இருந்து பேசுறேன்.
வணக்கம் சார், வணக்கம் ப்ளீஸ்.
வணக்கம். நான் வந்து ஹரிதா அம்மாவோட கிளாஸ்மேட், புவனேஸ்வரியோட கிளாஸ்மேட். இவங்க வந்து பாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சின்ன வயசு குழந்தையில இருக்கும் போதே பர்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி இருந்தே நான் சும்மா ஃபோன் பண்ணி கேட்டு அவனோட சாங்ஸ் எல்லாம் கேட்டிருக்கேன். ரொம்ப அருமையா பாடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப்டர் ஒரு 3-4 இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு I got a message suddenly. அதனால நான் ஜஸ்ட் இப்பதான் ஒரு ஜாயின் பண்ணேன்.
ஓ,
ஹரிதா ரொம்ப அருமையா இருந்தது. எனக்கு என்ன உனக்கு தெரியும் நினைக்கிறேன், சீதாராமன் அங்கிள் பேசுறேன். ஓகே, ரொம்ப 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 சந்தோஷம்.
தெரியும்.
சரியா, ஆல் the best. ரொம்ப அருமையா நீ நல்லா கத்துட்டு நல்லா ப்ரொஃபஷனலா பாட ஆரம்பிச்சுட்டேன். ஓகே, இது மாதிரி நிறைய ஈவெண்ட்ல நின்று நல்லா பாடி நல்லா அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி தரணும். நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கரா வரதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you ma'am.
ரொம்ப பெரிய ஆசீர்வாதம்.
தேங்க்யூமா, thank you so much.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
சார், என் பேர் ராஜாராம், கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன்.
ராஜாராம் சார் வணக்கம் சார், வணக்கம் சார்.
ஹலோ
வணக்கம் சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க ப்ளீஸ். ராஜாராம் சார் ப்ளீஸ்.
சார், நான் ராஜாராம் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன்.
வணக்கம் சார்.
ஹரிஹர சுதன் என்னோட ஃப்ரெண்டு, என் கூட ஒர்க் பண்ணவர், என்னோட பிரதர் அவரு.
ஓ சரி சார்,
அவரோட குழந்தை வந்து இந்த அளவு சூப்பரா பாடியிருக்கிறாங்க. மகாபெரியவா அனுகிரகம்.
கண்டிப்பா
சோ மேலும் மேலும் வளரணும், நல்லா பெரிய லெவலுக்கு வரணும்னு எங்களோட பரிபூர்ண ஆசீர்வாதம், மகாபெரிவாவோட அனுகிரகம். சந்தோஷமா வளரணும்.
கண்டிப்பா.
Thank you ma'am.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நீங்க நண்பருக்காக வந்து இணைஞ்சு நீங்க வாழ்த்துனது அண்ட் மகா பெரிய ஆசீர்வாதம் இருக்குன்றதை நினைவூட்டினதுக்கும் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நிஜமாவே இப்போ பாக்கி இருக்கிறது. ஓகே ஹரித்ரா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரையும் கூட்டம் வந்திருக்கீங்க. எல்லாரும் அப்பா அம்மாவுக்கு அவ்வளோ நல்ல நண்பர்களாக இருக்காங்க. அண்ட் அவங்களும் நீங்கள் நல்லா இருக்கணும், ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு விரும்புகிற நிறையா நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நிறையா சேர்த்துருக்காங்க.
Thank you.
அதுவே உங்களுக்கு பெரிய புண்ணியம் சேர்த்துருக்காங்கன்றது தான் அடிப்படை. அது நல்லா வருவீங்க, சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. அது வேணுகோபால் ஐயா அதுதான் சொல்லியிருக்காரு.
Thank you sir.
அவரோட ஆசீர்வாதம் எப்பவும் எல்லாருக்குமே இருக்கும். நன்றி. இணைஞ்சே இருங்க, இணைப்பில் இருங்க தொடர்ந்து. அண்ட் எல்லாருக்கும் நான் வேண்டுகோள் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அடுத்து கேட்க போகிற இந்த மேடமோட சத்சங்கம் வந்து நீங்கள் எளிய நடையில், இது வரைக்கும் கேட்காத ஒரு எளிய நடையில தான் இருக்கும். பகவத்கீதையை நீங்கள் உணர்ந்து பாருங்க. யாரும் பாப்பாவோட சம்மந்தப்பட்டவங்க இது முடிஞ்சிருச்சுன்னு நினைக்க வேண்டாம். அடுத்து ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம் சத்சங்கம் இருக்குது தொடர்ந்து. எல்லோருக்கும் சபையோருக்கும் முதல்ல பெரிய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இப்படியான ஒரு ஆக்கம் இந்த 261வது வார வீட்டில் ஒலிக்க சுபிக்ஷம்ல இணைஞ்சிருக்கவங்க ஒவ்வொருத்தருக்கும் வணக்கங்கள். கடவுளுக்கு ஒரு பெரிய வணக்கங்கள், நன்றிகள். இப்படியான ஒரு ஆக்கம் நம்மளுக்கு ஆசீர்வதிச்சிருக்கிறதுக்கு.
நாம இதை சேர்ந்து இப்படியான ஒரு தங்க ரதத்தை இழுத்துட்டு போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 5 வருடமா தொடர்ந்து 261 ஞாயிற்றுக்கிழமை இந்த 11, 11:30 மணி வாக்கில் இதை நம்ம செயல்படுத்திட்டு இருக்கோம். அது அவனால தான், அவனோட ஆசி நம்மளுக்கு இருக்க போய் நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். அந்த விதத்தில் நிறைய பேருக்கு நன்றிகள் சொல்லணும். இந்த முதல்ல வந்து இந்த Aathmakamalam குழுவோட தலைவர் ஹரி மணிகண்டன் அண்ணா, அவருக்கு என்னோட வணக்கத்தையும், டாக்டர் மாதேஸ்வரன் அண்ணா, டாக்டர் பிரதீப் அண்ணா, அப்புறம் அறிவுநிதி அண்ணா, அப்புறம் ஜோதீஸ்வரிமா, வேணுகோபால் ஐயா, சக்திகுமார் அண்ணா, சிவா சாரார் பிரதர், அப்பர் பிரதர், இன்னும் நிறைய பேர் இந்த இதுக்கு பின்னால் இருந்து இதை அந்த தங்கத்தேரை இழுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஒருங்கிணைப்பாளர்கள் குழுவில் சிங்கப்பூரில் பூர்ணிமாவில் ஆரம்பித்து பூர்ணிமா சிங்கப்பூர், அப்புறம் Karpagam Singapore, Trichy Karpagam, Trichy Indumathi sister, and சென்னையிலேருந்து அன்பு தம்பி விஸ்வா, இன்னும் நிறைய பேர் இதுக்காக பின்னாடி இருந்து மெனக்கெட்டு இருக்காங்க. அவங்க எல்லோருக்கும் வணக்கங்கள், நன்றிகள். இந்த ஆக்கம் இந்த 261வது வாரத்தில் கீதை காட்டும் பாதை. கீதையை வந்து இவ்வளோ எளிய நடையில் நீங்கள் எல்லாம் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்க வாய்ப்பில்லை. ஏற்கனவே அட்டன் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அட்டன் பண்ணாதவங்களுக்கு ரொம்ப எளிய நடையில் யதார்த்த வழியில் சிம்பிளாக ரொம்ப கிறிஸ்பியாக நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுல ரொம்ப புலமை, அவங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம், கடவுளோட ஆசீர்வாதம் அதுக்கு இருக்குது. ஸோ நம்ம குடும்பத்தோட எப்பயுமே நம்ம குடும்பத்தினராக இருக்கிற திருமதி மீனாள் மணிகண்டன் பெங்களூர்ல இருந்து ISKCON நடத்தி வர்ற பகவத்கீதை மாத இதழுக்கு மொழிபெயர்ப்பாளர், கட்டுரையாளராக எழுதி பக்தி விஷயம் சார்ந்து பக்தி சார்ந்து பல வகுப்புகள் நடத்திட்டு வராங்க. இன்னும் பல அதுக்கான நல்ல ஆக்கங்களை செஞ்சுட்டு வர்ற திருமதி மீனாள் மணிகண்டன், அன்பா நான் எப்பயுமே அவங்கள சகோதரின்னு தான் அழைக்கிறது உண்டு. ஸோ அந்த சகோதரி பெங்களூர்லேருந்து இன்னைக்கு நம்மளுக்கு கீதை காட்டும் பாதையில் தொடர் நிகழ்வு, இது வந்து ஒரு தொடர் சொற்பொழிவு 20 பிளான் பண்ணியிருக்கோம். அதில் இன்னைக்கு 15வது அத்தியாயம் 12, தலைப்பு வந்து பக்தி தொண்டு. இந்த வீட்டில் ஒலிக்க சுபிக்ஷம்க்கு கலந்திருக்கிற வந்திருக்கிற உங்கள் எல்லோருக்கும் மறுபடியும் வணக்கத்தையும் சொல்லிட்டு ஹரித்ரஹரிக்கு மறுபடியும் ஒரு வணக்கம், நன்றி. ஹரிஹர சுதன் சாருக்கும் புவனேஸ்வரி மேடம்க்கும் நிவேதா மேடம்க்கும் நன்றிகளை சொல்லிட்டு சபையை வந்து நான் மீனாள் மணிகண்டன் மேடம் அசிஸ்டண்ட்டாக ஒப்படைக்கிறேன். இது வந்து முறைப்படி ரெக்கார்ட் பண்ணப்பட்டது, யூடியூப்லேயும் லைவ் பண்ணப்படுது. எதுவும் சந்தேகங்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா நிகழ்ச்சியோட இறுதியில் 10 நிமிஷம் அதுக்காக ஒதுக்கப்படும். மீனாள் சிஸ்டர் வணக்கம், சபை உங்களோடது.
மிக்க நன்றி. ஆத்ம குழு நண்பர்களுக்கு என்னுடைய தாழ்மையான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்த இந்த சத்சங்கத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்காங்க. அதனால்தான் என்னால இந்த பகவத்கீதையை எவ்வளவு தூரம் உங்களுக்கெல்லாம் சொல்ல முடியுது. இப்பொழுது நம்ம வந்து போன வாரம் விஸ்வரூபம் அப்படின்னு பார்த்தோம், பகவத்கீதை 11வது அத்தியாயம். இன்று நாம பார்க்க இருக்கிற அத்தியாயம் வந்து பக்தி தொண்டு. ஸோ ஒரு சிறு வணக்கத்தோட தொடங்குவோம். ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஹரே கிருஷ்ணா. அதாவது பகவத்கீதை இது முக்கியமான ஒரு கட்டம், இந்த 12வது அத்தியாயம். அதனால ஒரு சுருக்கமாக பகவத்கீதையை பத்தி உங்களுக்கு சொல்றேன், புதிதாக வந்தவர்களுக்காகவும் இருக்கலாம். 3 பிரிவுகளாக எப்போதுமே நம்ம சொல்றோம், பாக்குறோம். இதுதான் பகவத்கீதை வந்து 18 அத்தியாயங்கள் கொண்ட ஒரு கிரந்தம். இதை வந்து 3 பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் பகுதி வந்து 1 to 6, அப்படியே நீங்க 3ஆல வகுங்க. 1 to 6, 7 to 12, 13 to 18 அப்படின்னு மூன்றாக எடுத்துக்கலாம். இதுல வந்து முதல் 2 பகுதிகளினுடைய நிறைவு பகுதி 12வது. சோ அத முதல் பகுதி வந்து இது வந்து நம்ம ஒரு ரிவைஸ் பண்ணிக்கலாம். கர்மயோகம் அப்படின்னா எப்படி செயலாற்றுவது அப்படின்னு சொன்னார். ஏன் செயலாற்றுவதை பத்தி சொன்னார் அப்படின்னா, அர்ஜுனன் வந்து செயலாற்ற மாட்டேன்னு சொன்னான். அதனால ஏன் செயலாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னார். நம்ம வந்து பொதுவாக என்ன கேட்டிருக்கோம், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு தான் வருது பகவத்கீதையில அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா கடமையே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வருது அப்படின்னு எல்லாம் நினைப்போம். இத அனைத்தும் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இல்ல. இந்த பழமொழிகள்லாம் இருக்கலாம், ஆனால் கடமையே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. எது சரி அப்படின்னா, கடமையை பகவானுக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும். கடமையே தெய்வம் அல்ல, கடமையின் பலன் இருக்கிறது இல்லையா, அதை பகவானுக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும். அதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகம். அதாவது அந்த காமம், அந்த நிஷ்காமம், அந்த ஆசை இல்லாமல் கர்மயோகத்தை செய்வது. ஆசைகள், அதாவது இந்த பலனில் ஆசை கொண்டு காரியம் செய்யாமல் எப்படி வந்து காரியமாற்றுவது, பலனில் ஆர்வம் கொள்ளாமல், பலனில் ஆசை வைக்காமல் காரியம் செய்வது. அதான் அது வந்து கர்மம் யோகமாகிறது. அப்பதான் அந்த கர்மம் கர்ம யோகமாகும். இல்லைன்னா கர்மமாகவே இருக்கும், காரியம்தான் செய்வோம். காரியத்தை யோகமாக செய்ய வேண்டும் அப்படின்றது. அதாவது நிஷ்காமம் அப்படின்னா விளைவுகள், பலன்கள் அவற்றில் ஆசை கொள்ளாமல் இருப்பது. சரியா? அடுத்தது இரண்டாவது பகுதி 7, 2, 12. அது எப்படி அப்படின்னா பக்தி யோகம், அதனுடைய இறுதிதான் இது பக்தி தொண்டு அப்படின்னே சொல்றார். அப்ப பக்தி யோகம் அப்படின்னா என்ன? அதாவது யோகம்னாலே பலனை எதிர்பார்க்காத செயல் அப்படின்னு. இந்த பக்தியையுமே பலனை எதிர்பார்க்காமல் செய்வது அப்படிங்கிறது. அதைத்தான் வந்து பக்தி தொண்டு அப்படிங்கிறார். பக்தின்னு மட்டும் சொல்லியிருக்கலாம், ஏன் வந்து பக்தி தொண்டுன்னு சொல்றாங்க அப்படின்னா, எந்த ஒரு உறவுமே தொண்டு இல்லை, சேவை இல்லை அப்படின்னா அது வந்து வெறுமையாக தான் இருக்கும். இப்ப பாருங்க, ஒன்றுமே இல்லை. நீங்க வந்து ஒருத்தரை விரும்புறீங்க, I love you அப்படின்னு சொல்லிட்டு I love my child, I love my father, I love my mother அப்படின்னு, எனக்கு எங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும், எங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும், என்னோட குழந்தை அதுதான் எனக்கு உயிரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒண்ணுமே பண்ணாம இருந்தா அது சரியாகாது இல்லையா? அதற்கு நீங்கள் எப்படி சேவை செய்கிறீர்கள்? இப்ப அந்த குழந்தைக்கு பிடிச்சது, அம்மாவாக இருந்தா அந்த குழந்தைக்கு பிடிச்சதை பண்ணி கொடுக்கணும்.
ம்.
அப்பாவாக இருந்தா அந்த குழந்தை எங்க கூட்டிட்டு போகணும்னு சொல்லுது அங்கெல்லாம் கூட்டிட்டு போகணும், விளையாட வைக்கணும், அவங்களுக்கு என்ன பிடிக்கிறதோ அதை வாங்கி கொடுக்கணும். அதற்கான சேவையை நாம் செய்யலைன்னா அந்த அன்பினாலும் அந்த உறவினாலும் அர்த்தம் இல்லை இல்லையா? அது போலதான் பக்தியானது வெறும பக்தியாகவே இருந்தால் அர்த்தம் இல்லை, தொண்டாக மாற வேண்டும். சேவை, கைங்கரியம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சேவையாக இருக்க வேண்டும். அதாவது devotion without service has no meaning அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பக்தியில சேவை இல்லை என்னால் அர்த்தம் இல்லை அப்படிங்கிறது. அதான் சேவையே பக்தி. நான் பக்தியாக இருக்கேன் பக்தியா இருக்கேன்னு சொல்வதில் அர்த்தமே இல்லை. அதில் வந்து சேவை இருக்க வேண்டும். அதாவது அன்பு நிறைய இருக்கிறது. சேவை அப்படிங்கிறது வந்து எந்த சேவை வேண்டுமானாலும்னு இருக்கக்கூடாது. என்னோட கடமைங்கிறதுக்காக நான் செய்யறேன், நான் உடைய தந்தை அப்படிங்க. ஆனா எப்ப வந்து அந்த அன்பு அழகாக இருக்கும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு பிரியமானதை செய்யும் பொழுது. அதுதான் நீங்க பக்தி, பகவானுக்கு பிரியமானதை செய்யும் பொழுது அந்த பக்தி அர்த்தமுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது. அவர்களுக்கு பிரியமானதை செய்ய வேணும்.
Bluetooth mode.
செஞ்சு கொடுத்தா ஆசையா சாப்பிட்டுரும் இல்லையா? சோ அது போல எந்த உறவுமே சிறப்பது எப்ப அப்படின்னா அவர்களுக்கு பிடித்தமானதை செய்யும் பொழுது. சோ இந்த பக்தியிலும் பகவானுக்கு பிடித்தமான அனைத்தையும் அவருக்கு திருப்தி செயல்களை செய்வது அப்படிங்கிறது. அப்ப இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, இப்ப டீச்சர்ஸ் டே இருக்கு, மதர்ஸ் டே இருக்கு. அதுக்கு சில குழந்தைகள் பாத்தீங்கன்னா அழகா கார்டு செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு நீங்க டிராயிங் டீச்சரா இருக்கலாம், அந்த மியூசிக் டீச்சர், இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த குழந்தை அவங்க மியூசிக் டீச்சரோட ஸ்கூல்ல இருந்து நிறைய குழந்தைகள் பாட வந்தாங்கன்னு பாக்கலாம். இப்ப இந்த குழந்தை வந்து எவ்வளவு அன்பு அந்த தன்னுடைய மியூசிக் டீச்சர் கிட்ட வச்சிருக்கா அப்படிங்கறத அந்த ஒரு டீச்சர்ஸ் டேலயோ இல்ல ஒரு குரு பூர்ணிமாலயோ அவைய திரும்ப காட்ட முடியும். அழகா ஒரு கார்டு பண்ணி கொண்டு போய் கொடுத்தா அந்த டீச்சர் மனம் எவ்வளவு சந்தோஷப்படும். சோ அது போல அவர் அது நாம் பகவானுக்கு சேவையாக திருப்பி செய்யும் பொழுது அந்த ஒரு முயற்சி எடுத்து நம்முடைய அன்பை வெளிப்படுத்தும் பொழுது அவர்கள் அந்த குருவோ அந்த ஆசிரியரோ மகிழ்ச்சி அடைவார். அது போலதான் பகவானும் அப்படின்னு நம்முடைய மரியாதையை வெளிப்படுத்த அப்படியெல்லாம் செய்வது.
நம் மனம் போன போக்குல நான் அன்பாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மனம் போன போக்குல இருக்கக்கூடாது. இதனால் தான் அது பக்தி தொண்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஏன் பாப்பா அது இம்ப்ரெஷன் தான் வேற லெவல்.
சரணாகதி மனப்பான்மையுடன் பகவானை திருப்திப்படுத்தும் செயல்களை செய்வது.
நான் பண்ணிட்டேன்.
அது என்ன செயல்கள்?
வரல.
எது வேணா செய்யலாமா? அப்ப இப்ப ஒரு கார்டு பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்றோம், சமையல் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்றோம், இதெல்லாம் தானா? என்ன என்ன செயல்கள் செய்யுது பக்தி தொண்டுல அப்படின்னா இதை எப்படி நிர்ணயிப்பது அப்படின்னா, சாது, சாஸ்திரம், குரு அப்படின்னு மூன்று விஷயங்கள் இருக்கு.
போன வாட்டி விட இந்த வாட்டி எல்லாத்துலயுமே கம்மி.
அதாவது எப்படி அறிந்து கொள்வது, எது சரியானதுன்னு எப்படி தெரியும் நமக்கு, அந்த தொண்டு சரியானதுன்னு எப்படி தெரியும் அப்படின்னா குரு மூலமாக அறியலாம், அப்புறம் சாதுக்கள்
மம்மி, நீ அங்க செட்டு சேர்ந்துருக்கா இல்லையா கிளாஸுக்கு நீங்க செட்டு சேர்ந்துருக்கு. நீங்க அக்கா கேட்ட பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
நான் பண்ண மாட்டேன்.
மூலமாக அறியலாம். நம்மை விட மூத்த பக்தர்கள், நம்முடைய பரம்பரை குரு பரம்பரையில் இருக்கக்கூடிய மூத்த பக்தர்கள் மூலமாக அறியலாம், சாஸ்திரங்கள் மூலமாக அறியலாம், கிரந்தங்கள், நம்ம இப்ப பகவத்கீதை படிக்கிறோம், அதுல உள்ள விஷயங்கள் மூலமாக அறியலாம்.
சரி வாங்க.
இப்படியாக இது சொல்வதை கொண்டு, இவற்றிலிருந்து நாம் கற்பதை கொண்டு பகவானை திருப்தி செய்ய முடியும் அப்படின்னு.
மார்க்கே அள்ளிட்டு வந்துடும்.
அப்ப மச்சித்தா அப்படின்னு சொல்றாரு. எப்போதும் கிருஷ்ணரை நினைத்து கொண்டே இருப்பது அதுவே பக்தி அப்படின்னா. பணிவுடன் கேட்கணும். இந்த பக்தி தொண்டு அப்படின்றது, பக்தியில என்னென்ன அடங்கும், தொண்டு அப்படிங்கிறது என்ன சேவைகள் செய்வது அப்படின்னு பார்த்தோம்.
இட்லி நேரம்
இவற்றில் சொல்லப்பட்ட சேவைகளை செய்வது. பக்தி அப்படிங்கும் போது என்ன அப்படின்னு ஒரு சுருக்கமா பார்த்தா பணிவுடன் கேட்க வேண்டும்.
ஏழாவது இட்லி தான்டா இன்னைக்கு.
கேட்டல், கேட்கணும். நம்ம வந்து பக்தி விஷயமாக பகவத் கதைகளை கேட்க வேண்டும்.
எப்ப ரெடி
அப்புறம் கிருஷ்ணரை எப்போதும் ஸ்மரணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். கேட்டல், ஸ்மரணம் மனதை கொண்டு. அப்புறம் சேவகனாக சேவகம், சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
This become secondary, that become
அப்புறம் கிருஷ்ணரை பகவானை திருப்திப்படுத்தும் செயல்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுவே தூய பக்தி.
like duty.
இந்த தூய பக்தி நமக்கு ஒரு தகுதியை கொடுக்குமா? என்ன தகுதி அப்படின்னா பகவானின் லோகத்தை அடைவது, கிருஷ்ண லோகத்தை இறுதியாக அடைவதற்கான தகுதியை நமக்கு கொடுக்குமா.
அப்படியா? நான் பேசுறியா?
நீங்க வரையும் இவ்வளோ நேரம் வச்சிருந்தீங்க அப்புறம்
அப்ப தூய பக்தியின் நோக்கம் அப்படிங்கறதே பரமபதம் அடைவது அப்படின்னு.
வரமாட்டேன்.
யார் அடைவா அப்படின்னா அந்த ஆன்மா சென்று அடையும். அந்த ஆன்மா நித்தியமானது. அந்த ஆன்மா அப்படி சென்று அடையும்.
இட்லி
ஆன்மா வந்து உடலை விட்டு பிரிந்தவுடன் அந்த உடல் போயிரும். அப்ப அந்த ஆன்மா செல்லக்கூடிய இடம் வந்து பகவத் லோகமாக இருக்கும். அப்ப வந்து மறுபிறவி என்பது இருக்காது இந்த பக்தி தொண்டு செய்வதனால். அப்ப ஜென்ம, மிருத்யு, ஜரா, வியாதி இந்த நாளும் இருக்காது. அதுதான் இந்த சுழலில் சிக்காமல் நமக்கு ஒரு நிரந்தரமான ஒரு முகவரி கிடைக்கும்.
இது வந்துச்சு. இங்க
அங்க போயிட்டோம்னா நமக்கு வந்து சேஞ்ச் ஆஃப் அட்ரஸே அதுக்கப்புறம் இருக்காது, பர்மனன்ட் அட்ரஸ் கிடைச்சிடும்.
கறியே என்ன வரல.
அதுதான் நம்ம எந்த இடத்தை சார்ந்தவர்கள், திரும்ப அங்கிருந்து வரமாட்டோம்.
அத்தை கறி குழம்பு ரெடி ஆகலையான்னு கேக்குறாரு.
நம்ம திரும்ப திரும்ப டிரான்ஸ்பர் ஆயிட்டே இருக்க மாட்டோம், ஒரே இடமாக சென்று அடைந்து விடுவோம்.
கறியே இன்னும் வரலங்கிறேன்.
அதுதான் பக்தியின் நோக்கம் அப்படின்ற.
சாம்பார் வாங்கிட்டு வரவா?
சோ இந்த மையப்பகுதி
சாம்பார் வச்சுட்டாங்க.
நமக்கு பக்தியை பற்றி சொல்கிறது. 7ல இருந்து 12, 13ல இருந்து 18. அதாவது ஆன்மா வந்து அதனுடைய தன்மை என்ன, ஜீவாத்மா, பிரகிருதி, பரமாத்மா, இவற்றின் தன்மைகள், இவற்றின் உறவு என்ன அப்படிங்கறதெல்லாம் பத்தி சுருக்கமா முதல் பகுதியில சொன்னார். அதே முக்தி கிட்டும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்ப இந்த பிறவில என்ன நன்மை கிடைக்கும்? நீங்க வந்து அடுத்த பிறவி சொல்றீங்க, அதாவது பிறவி உடல் உயிர் பின் போற அந்த வாழ்க்கையை பற்றி சொல்றீங்க. அப்ப இந்த வாழ்க்கையில என்ன நன்மை கிட்டும்? நன்மையே கிட்டாமல் இருந்துடணும் அப்படின்னு எங்களால இருக்க முடியல, ஏதாவது நன்மை பார்க்காமல் ஒரு இந்த காரியத்தை எங்களால செய்ய முடியல அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்களுக்கு இந்த பக்தியினால் இம்மையிலும் இந்த வாழ்க்கையிலும் நன்மை, அதாவது உலகியல் நன்மையில சீட்டு கிடைக்கும், நீங்க வீடு அழகா கட்டலாம், உங்க குழந்தைகளுக்கு ஸ்கூல்ல கிடைக்கும், காலேஜ்ல இடம் கிடைக்கும். அந்த மாதிரி உலகியல் வெற்றிகள் அல்ல. இந்த வாழ்க்கைக்கு என்ன அப்படின்னா மனப்பக்குவம். அந்த இம்மையில் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மை என்ன அப்படின்னா அந்த மனப்பக்குவம் கிட்டும். எப்படி வாழ்க்கை இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் கிட்டும். மண்மையில் என்ன கிட்டும்? பகவத் லோகம் கிட்டும். சோ இப்படியாக இருக்கிறது. சோ இந்த 12வது அத்தியாயம் தொடங்குவது அர்ஜுனனுடைய கேள்வி. பக்குவமானவர்கள் என்று கருதப்படுபவர்கள் யார் அப்படின்னு கேட்கிறார். பக்குவமானவர்கள் அப்படின்னா யாரு? பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்களா? எப்போதுமே உமது பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்களா? அல்லது அதாவது அர்ச்ச விக்கிரக வழிபாடு, உருவ வழிபாடு அப்படி செய்பவர்களா? அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? அதாவது தோன்றாத அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப வந்து ஒரு மரம் ஒரு விதைக்குள் இருக்கிறது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அது வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுச்சுன்னா செடியாகும், செடி மரமாகும். ஆனால் அதற்கு முன்பு அது எப்படி இருக்கும்? அது ஒரு விதையாக இருக்கும், தோன்றாத நிலை, அது முளைக்காத நிலை. சோ அது போல தோன்றாத நிலைனா தோன்றாத பகவான், தன்னை உருவம் இல்லாமல் அருவமாக இருக்கக்கூடியவன். அது.